தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 4/9/2023 திங்கட்கிழமை, அஸ்வதி நட்சத்திரம், மதியம் 3:34 வரை, பிறகு பரணி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து 6 வகை பகை. அந்த 6 இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை எப்படி நம்ம வாழணுங்கிறத கற்றுக்குவீங்க. அதாவது காமத்தால் யாருக்கு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா தசரதனுக்கு பாதிப்பு வந்துச்சு. அவருக்கு நிறைய மனைவிகள். ஏகபத்தினி விரதன் யார் அப்படின்னா ராமன். ஆனால் ஏகப்பட்ட பத்தினிகளுக்கு அதிபதியாக இருந்தவர் யார் அப்படின்னா தசரதன். ஆகையினாலே காமத்தால் தசரதனும் குரோதத்தால் ஹம்சனும், குரோதம் என்றால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குரோதத்தால் ஹம்சனும் உலோபத்தால் துரியோதனனும், அதற்கு அடுத்து மோகத்தால் ராவணனும். ராவணன் அழிஞ்சது எதனால்? மோகத்தினால். அவர் மிகப்பெரிய சிவபக்தன். சிவனை நினச்சார்னா உடனே காட்சி கொடுப்பாராம். அப்படிப்பட்ட சிவபக்தன் அவரை அழிக்கவே முடியாது. ஒருத்தருக்கு சிவன் மேலே ரொம்ப ஈடுபாடு இருந்தால் அவரை சாமானியமாக அழிக்க முடியாதான். ஆனால் ராமர் வில் விடுறார். அந்த ராமனுடைய அந்த பாணம் போய் பாஞ்சது இந்த இலங்கையினுடைய தலைவனாக இருந்த அந்த ராவணனுடைய இதயத்திலே பாய்ந்ததான். இதயத்திலே பாய்ந்ததும் அவன் மாண்டான்னு சொல்லி வருது. எதனால அப்படின்னா அவனுடைய உடல் முழுவதும் சிவனை நினைத்திருந்ததான். ஆனால் அவனுடைய சிந்தையில் மட்டும் சீதையை வைத்திருந்தான். எல்லாமே சிவனை வைத்திருந்தான். அவனுடைய இதயத்தில் அந்த சிந்தையில் சீதையை வைத்திருந்த காரணத்தினாலே அந்த இடத்தை பார்த்து அம்பு பாய்ந்தது, அதனால் அவன் வீழ்ந்தான்னு சொல்லி ஒருத்தர் சமீப காலத்தில் ஒரு சொற்பொழிவில் சொன்னார். அது மாதிரி உலோபத்தால் துரியோதனனும் மோகத்தால் ராவணனும் மதத்தால் சூரபத்மனும். சூரபத்மன் ரொம்ப மதம் கொண்டு போய் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கந்தஷ்டி 9 சூரபத்மன் ஒரு பக்கம் வருவார். சூரமகாசூரன், யானை மகாசூரன், சிங்க மகாசூரன் சொல்லி தலையை மாற்றி மாற்றி வைத்து போராடி முடிவிலே அந்த சூரபத்மனை வெற்றி கொள்வார் சுப்பிரமணியர். சூரனை அழித்தார்னு சொல்லக்கூடாதான். சூரனை தன் பக்கத்திலே வைத்துக்கொள்ள மயிலாகவும் சேவலாகவும் மாற்றினாராம் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட மதத்தாலே தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர் யார் அப்படின்னா சூரபத்மன். மாச்சரியத்தால் சிசுபாலன் இழந்தாராம். ஆகையினாலே தான் காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் இன்றி நாம் வாழணும். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்னு இதை எளிமைப்படுத்தி கவியரசு கண்ணதாசன் எழுதினார். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த காம, குரோத, லோப, மத மாச்சரியங்கள் எல்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் அன்பு காட்ட கற்றுக்கொள்ளுங்கள். அன்பு இருக்கும் இடத்திலே அனைத்துமே வந்து சேரும் என்ற ஒரு நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்குள்ளேயே இன்று சந்திரன் இருக்கின்றார். 4ஆம் இடம் எனப்படும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சந்திரன். சந்திரனோடு குரு சேர்ந்தால் குரு சந்திர யோகம். எனவே இன்று நீங்கள் தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றியாக இருக்கும். துணையாக இருக்கும் நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது, பண தேவைகள் பூர்த்தியானது என்று சொல்லி மகிழ்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். அதிலும் உத்தியோகம் தொழிலே நீங்கள் நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று எண்ணிய காரியம் எண்ணியபடியே நடைபெறும் நாள். இல்லத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, மாற்று இனத்தவர்களின் ஆதரவும் கூட்டு முயற்சியில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கின்ற நாள். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே கேது இருக்கின்றார். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு நீங்கள் செல்வது பற்றி சிந்திப்பீர்கள். அது மட்டுமல்ல, இன்று தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். நடக்கும் தொழிலை மாற்றலாமா, இல்லை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றலாமா என்றெல்லாம் தொழில் வைத்திருப்பவர்கள் நினைக்கக்கூடிய நேரம். என்ன இருந்தாலும் இந்த நாளை பொறுத்தவரை கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். அஷ்டமத்து சனி என்று வந்தாலே வருமானம் எவ்வளவு வந்தாலும் கையில் தங்காது. எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எதை செய்வதற்கு முன்னாலும் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். சுப விரயங்களை மேற்கொள்ள வேண்டும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவது, வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவது, இப்படி ஏதேனும் ஒன்றில் செலவு செய்து கொண்டே இருந்தால் வருமானம் ஒருபுறம் வந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கும். அப்படிப்பட்ட சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம். வாகனங்களில் செல்லும் பொழுது மிக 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 கவனம் தேவை. அது மட்டும் அல்ல, தெருவில் செல்கின்ற பொழுது கண்டிப்பாக செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாவது கொஞ்சம் கடினம்தான். பெண்வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய பலம் நன்றாக இருக்கிறது. காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தன லாபாதிபதி புதனும் சூரியனோடு இருக்கின்றார். புத ஆதித்ய யோகம் என்ற ஒரு யோகம் இருப்பதனாலே கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ எதிர்கால நலன் கருதி நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் அதில் பலனும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். அதே நேரத்தில் மனக்குழப்பங்கள் அகலும். நேற்று நடைபெறாமல் இருந்த ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெறும். பொருளாதார நிலை நல்ல நிலைக்கு உண்டு. ஆக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் சக பணியாளர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்து கொள்வதன் மூலமாக சில பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். இன்று தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதே நல்லது.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு கொடுத்த பணம் குறிப்பிட்டபடி வந்து சேரும் நாள். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். மனைவி மக்கள் வழியிலும் நீங்கள் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மனதில் இடம் பிடிப்பீர்கள். உங்களுக்கு தேவையானவற்றை அவர்கள் செய்து கொடுக்க முன் வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் கிடைக்கின்ற நாள். இன்று தங்கம், வெள்ளி போன்ற ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீர்கள். மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது மட்டுமின்றி சொத்துக்கள் வாங்கும் முயற்சியிலும் ஆர்வம் காட்டுகிற நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இன்று புதிய திருப்பங்கள் ஏற்படும் நாள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இரண்டிலே சனி இருப்பதால் அது வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எட்டிலே சுக்கிரனும் வக்ர இயக்கம். இரண்டு வலிமை இழந்த கிரகங்கள் ஒன்றையொன்று பார்த்து கொள்கின்ற பொழுது இன்று உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், நினைத்தது நிறைவேறும், பண தேவைகள் பூர்த்தியாகும், பொருளாதார நெருக்கடிகள் அகலும், வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். இன்று உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு வரவேண்டிய உயர்வு தானாகவே வரலாம். மகர ராசி நேயர்களே, மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரம். உடல் ஆரோக்கியத்திலும் தொல்லை, உள்ளத்திலும் கவலை என்ற நிலை உருவாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி சக பணியாளர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது மட்டுமல்ல, மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் குற்றமும் குறையும் காண்பார்கள். எனவே மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள். இல்லத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, எதிலிருந்தாலும் என்று கவனம் தேவை. பயணங்களை கூட மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சூரிய பார்வை இருக்கிறது. ராசியை சூரியன் பார்த்தால் கோபம் அதிகம் வரும் என்பார்கள். எனவே முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்ற பாதிப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும், அமைதியை கடைபிடிக்க வேண்டும், நிதானத்தோடு செயல்பட வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு இன்று இனிய நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சந்திரனோடு இருக்கின்றார். எனவே மிக மிக அற்புதமான நாள். தொற்ற காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். துணையாக இருப்பவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கி பயணிக்கும் யோகம் உண்டு. பிள்ளைகளின் கனவுகளையெல்லாம் நனவாக்கும் இந்த நாள் இனிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.